ಹಾಂ, ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್.
ಓಕೆ ಓಕೆ, ನಾನು ಕಾಣಿಸ್ತಾ ಇಲ್ಲ, ನಾನು ಕಾಣಿಸ್ತಾ ಇಲ್ಲ. ಓಕೆ ಡನ್.
ಎಲ್ಲ ತೋರಿಸ್ತೀನಿ. ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ. ಬಿಳಿಗಿರಿ ರಂಗಸ್ವಾಮಿ ಬೆಟ್ಟ.
ಜೈ ಗೋವಿಂದ.
ಪೂಜೆಗೆಂದು ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಸ್ವಾಮಿ ರಂಗಪ್ಪನ ಪೂಜೆಗೆಂದು ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ. ಹೊತ್ತು ಮೂಡಾಗ ಒಂಬಾಳಕ್ಕೆ ದೊರಾಗ ಸ್ವಾಮಿ ರಂಗಪ್ಪನ ಪೂಜೆಗೆಂದು ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಸ್ವಾಮಿ ರಂಗಪ್ಪನ ಪೂಜೆಗೆಂದು ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ. ಮಲ್ಲಿಗೆ ಹೂವಿನಾಗ ಚೆಲ್ಲೇತು ನಿಮ್ಮ ಪರುಸೆ ಚಲ್ಲಾಟಗಾರ ಮಾಯಿಕಾರ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಚಲ್ಲಾಟಗಾರ ಮಾಯಿಕಾರ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಚಲ್ಲಾಟಗಾರ ಬೆಳಗೆರೆ ರಂಗಪ್ಪ ಪದ ಕರುವಾಗಲಿ ಮಾಯಿಕಾರ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಪದ ಕರುವಾಗಲಿ ಮಾಯಿಕಾರ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ. ರಂಗಪ್ಪನಗಿರಿಯಲೆ ಏನೇ ವೈಭೋಗ ಭೂಪಾದ ಮಾಂಜೋ ಕಾವಿದಾವೋ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಸಾಂಬ್ರಾಣಿ ಹೊಗೆಯೋ ಕಾವಿದಾವೋ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಬಾಳ ಮುಳ್ಳಗಿದವೋ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ.
ಅವ್ರು ಅವ್ರು ಹೇಳ್ಕೊಟ್ಟಿರೋದು ಅದೇ.
இது சினிமா பாட்டு இல்லை, இது சினிமா பாட்டா?
ಇಲ್ಲ, ಭಜನೆ.
சினிமா பஜனா நீமே தயாரிச்சப்பா குருமார் அவரை.
ಹಾಂ, ನಾವೇ ಸರ್, ನಾವೇ ತಯಾರಿಸ್ತಿರೋದು.
நன்றி.
ನಿಮ್ಮ ನೆನದ ಜೀವನ ಆಗಿತಲ್ಲ ಪಾವನ ನಂಬಿಕೋ.
பிஆர் ஹில்ஸில் வந்து பிலிகிரி ரங்கசாமி பெட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் கோவிலுக்கு வந்து வந்திருக்கிறோம். ம் நம்ம ஊரில் பார்த்தோம் அப்படின்னம்னா மலை மேலே வந்து பெருமாள் கோயில் இருக்கா? திருப்பதி ஒன்று மட்டும்தான் இருக்குது, அதுவும் முருகர் கோயில் பெருமாளாக மாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து ஊர் பரப்பிட்டு இருப்பாங்க. ஸோ ஆனால் கர்நாடகாவில் பல இடங்களில் பெருமாளுடைய அவதாரங்கள் பல கோவில்களில் வந்து அவதரிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தோம்னா மேல்கோட்டை செல்வ சென்னகராயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. மைசூர்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும் மாண்டியா டிஸ்ட்ரிக்ஸில். அதே மாதிரி இப்போ நாம் போயிட்டுருக்கிற ஏரியா வந்து பிலிகிரி ரங்கசாமி பெட்டா. அங்கே ரங்கநாத சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுடைய மற்றும் ஒரு அவதாரம் தான் வந்து அங்கே இருக்கிறாங்க. ஸோ ரங்கநாதர் இந்த இடத்தில் ஒரு அசுரனை வதம் பண்ணிட்டு அமைதிக்காக இடம் தேடிட்டு இருக்கும் பொழுது ஒரு முனிவரால் காட்டப்பட்ட இடம்தான் வந்து பிலிகிரி ரங்கசாமி பெட்டா. மைசூர்லேருந்து வரவங்களுக்கு வேறு வழி. ஸோ இப்போ நாங்கள்லாம் பார்த்தோம்னா சத்தியமங்கலம், அதாவது கோயம்புத்தூர்லேருந்து எழுபது கிலோமீட்டர் சத்தியமங்கலம், தென் பண்ணாரி, தென் இருபத்தேழு திம்பசுத்து, அதுக்கப்புறம் தாளவாடி, அதுக்கப்புறம் சாம்ராஜ் நகர், அங்கிருந்து ஏலத்தூர் அப்படிங்கிற இடத்துக்கு பஸ் ஏறி அங்கிருந்து பிலிகிரி ரங்கசாமி பெட்டாக்கு வந்து வண்டி. இத்தனை ஏரியா கவர்ந்து வந்தோம்னா இதாகும். இந்த கோயிலை வந்து திருப்பதிக்கு இணையான கோவில் அப்படின்னு சொல்ல சொல்லலாம். எப்படி திருப்பதியில் வந்து ஏழு மலை தாண்டி சுவாமி வந்து இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து கடும் ஒரு டீப் ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்குள்ளே வந்து சாமி இருக்கிறாங்க. ஸோ இந்த அதனால தான் இந்த லொக்கேஷனை வந்து சுற்றி காட்டுறோம். டீப் ஃபாரஸ்ட்னே சொல்லலாம். அதுக்குள்ளே வந்து அடர்ந்த காடுகள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே வந்து ஏகப்பட்ட வரலாறு இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு மலை கிராம பெண்ணை வந்து ரங்கநாதர் திருமணம் செய்து கொள்கிறார். ஸோ அதனால் வந்து இந்த கோவிலை வந்து பல வருடங்களாக திருமணம் ஆகாமல் திருமணத்துக்காக பெண் பார்த்து அமையாதவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வரலாம். எப்படி வந்து திருப்பதி வந்து பணத்துக்கு ஃபேமஸும், ஸோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து இன்னொரு திருப்பதினே சொல்லலாம். அதே மாதிரி மலை, அதே மாதிரி நம்ம ஏறி போகணும், படிக்கட்டு சின்ன சின்ன இது அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லலாம். இங்கே வந்து ஏகப்பட்ட நல்ல திருவிளையாடல்கள் நடந்திருக்குது. கடவுள் வந்து பல கட்டத்தில் பல நேரங்களில் பக்தர்களுக்கு உதவுறதுக்காக இங்கே நேரடியாகவே காட்சி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இங்கே வந்து திருமண ஃபங்க்ஷன் வந்து நல்ல விதமாக நடக்கும்.
ಬಜ್ಜಿ ಎಲ್ಲ ಟೀ.
ಕೇಳ್ಕೊಂಡಿತ್ತು ಇವ್ರು ಅಂದ್ಕೊಂಡಿರ್ತೀರಿ, ಅಯ್ಯ ನಮಗೆ ಅಂದ ಅರ್ಥ ಆಗಲ್ಲ ಎಂದೋ ಎಲ್ಲೋ ಒಂದು ಅಂತಾರೆ, ಅಂಡರ್ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮಾಡ್ಕೊಂಡೆ.
ಚಿರುಮುರಿ ಬಿಟ್ರೆ ಬೇರೆ ಇಲ್ವಾ?
ಇಲ್ಲ
ನಿಮ್ಮ ನಿಮ್ಮದಲ್ಲ. ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ನಾರಾಯಣ, ನಿನ್ನ ಕಡೆ ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಪ್ಪ, ಬಂದ ಬಯಲು ಮಾಡಪ್ಪ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ, ಆರೋಗ್ಯ ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಪ್ಪ ಪರಮಾತ್ಮ ಗೋವಿಂದ. ಮಣಿ ನಾಮ ಶ್ರೀನಾಮ ನಾವು ರಂಗಪ್ಪನ ಗೋವಿಂದವ.
ಹಾಸ್ಪಿಟ್ಲಲ್ಲಿ ಇದ್ದೀವಿ ಸರ್ ಅಂದ್ರು.
ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ನಾರಾಯಣ, ನಿನ್ನ ಕಡೆ ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಪ್ಪ, ಬಂದ ತನಕ ಬಯಲು ಮಾಡಪ್ಪ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ, ಆರೋಗ್ಯ ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಪ್ಪ ಪರಮಾತ್ಮ ಗೋವಿಂದ ನಾರಾಯಣ. ಬೆಳ್ಳಿ ಕೊಲ್ ಬಿಸ್ತು ಮಾಡಪ್ಪ ರಂಗಪ್ಪ, ಆರೋಗ್ಯ ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಪ್ಪ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ. ನೋಡಿ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ನಾರಾಯಣ, ನಿನ್ನ ಕಡೆ ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಪ್ಪ, ಬಂದ ತನಕ ಬಯಲು ಮಾಡಪ್ಪ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ, ಆರೋಗ್ಯ ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಪ್ಪ ಪರಮಾತ್ಮ ಗೋವಿಂದ. ಬೆಳ್ಳಿ ಕೊಲ್ ಬಿಸ್ತು ಮಾಡಪ್ಪ ರಂಗಪ್ಪ, ಆರೋಗ್ಯ ಕೊಟ್ಟು.
ತೇನ್ ಏನೇನದ ಅಯ್ಯ ಇಲ್ಲಿ ಇದೆಲ್ಲ ಏನು ಐಟಮ್?
ಜೇನಿದೆ, ಹನಿ, ಜೇನುತುಪ್ಪ ಇದೆ, ತೇನು ತೇನು இருக்கிறது, ನವಣೆಣ್ಣೆ இருக்கிறது, ನವಣೆಣ್ಣೆ ತಲೆಗೆ போடுறது, ನಲ್ಲಿಕಾಯಿ ಎಣ್ಣೆ இருக்கிறது.
ತೇನೆ. ಹ್ಞೂ ಊಟ ಊಟಕ್ಕೆ ಸ್ಟ್ರೆಂತ್ಗೆ ಏನದ?
ಊಟಕ್ಕೆ ಏನು ಬೇಕು?
ಏ ಟಾನಿಕ್ಗೆ ಆಗಂಡ ಏದೋ
ಟಾನಿಕ್, ನಲ್ಲಿಕಾಯಿ ಎಣ್ಣೆ, ನಲ್ಲಿಕಾಯಿ ಜ್ಯೂಸು, ಇದು ಸೊಗದೆ ಬೇರೆ ಜ್ಯೂಸು,
ಸೌದೆ.
ಸೊಗದೆ ಬೇರೆ ಜ್ಯೂಸು.
Okay G. So இந்த கோயிலில் பார்த்தோம்னா மூலிகை எண்ணெய், கூந்தல் தைலம், அப்புறம் ஊட்டச்சத்துக்கு தைலம், ஸோ அந்த மாதிரி நிறைய ஐட்டம், தேன், சுத்தமான தேன் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் இங்கே கடைக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து துளசி மடம். ஸோ நல்லா மடத்தையே வந்து நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதை தான் நம்ம வந்து சுற்றி வந்துட்டுருக்குறோம். நல்ல ஒரு பராமரிப்பு.
என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்.
ನಿಮಿಷ ಇಟ್ಕೊಂಡಿದ್ರೆ ಏನಾಯ್ತು? ಹ್ಮ್ ನಡಿ.
பார்த்தோம்னா பெருசாக ரெண்டு பாதணிகள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது வந்து பெருமாள் தினமும் அதை அணிஞ்சிட்டு நகர்வலம் போகிறதா இங்கே ஐதீகம். ஸோ அப்படி நகர்வலம் போகிறதுனால அது தேஞ்சு போகிறதாகவும் அதை வந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து அதை வந்து புதுப்பிக்கிறதாகவும் இங்கே வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ அதில் வந்து நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க. கோயிலிருந்து வெளியே வந்துடுறோம். வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பிரகாரம் இருக்குது. கோயிலேருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டுக்கான பிரகாரம் வந்து இருக்குது. இப்போ சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னம்னா பார்த்துருக்கியா? ஸோ கோயிலை சுற்றி வந்து இப்படி ரம்யமான ஒரு இயற்கை சூழல், மனதுக்கு அமைதியாகவும் இறை தரிசனம் ப்ளஸ் இந்த மாதிரி இயற்கையாக நின்று பார்க்கக்கூடிய வியூ பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ அதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா கார் வர்றதுக்கு ஒரு வழி, இது வந்து படிக்கட்டு,
ಈ ಮೂರು ಸೇರಿಸ್ಕೊಂಡು ನಿಲ್ಕೊಳ್ಳೋಣ.
படிக்கட்டு வழியாகவும் ஏறி வர்ற மாதிரி ஒரு வழி. காற்று நல்லா விசு விசுன்னு அடிக்குது. அங்கே கீழே சாம்பிராணி புகை, இந்த இயற்கை காற்று, ஸோ எல்லாமே வந்து பிலிகிரி ரங்கசாமி பெட்டாவை வந்து மேலும் வந்து அழகாக்குது அப்படின்னே சொல்லலாம்.
சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸுக்காக போயிட்டுருக்குறோம். இந்த கோயில்களுடைய பெருமைகள் நிறைய இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் வந்து அந்த கோயிலை பற்றி இருக்கிற சிறு சிறு கதைகள், எல்லா கோயில்களுக்கும் ஒரு ஸ்டோரிஸ் இருக்கிற மாதிரி இங்கேயும் வந்து நிறையா ஸ்டோரிஸ் இருக்குது. அது வந்து பக்தியை மேலும் கூட்டும் வண்ணம் இருக்குது. ஸோ அதை கேட்டிங்க அப்படின்னம்னா உங்களுக்கு மெய் சிலிர்த்து போகிற அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ அதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. திருமணம் கடவுள் அவதாரத்துக்கே ஆயிருக்கு. ஸோ இங்கே வந்து ராமரும் அனுமாரும் வந்திருக்கிறாங்க. ஸோ ராமர் வந்து சீதா பிராட்டியை தேடி வரும்போது இந்த பக்கம் வந்து இங்கிருக்கும் ரங்கநாதரை வணங்கியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி இருக்குது. பெருமாள் அவதாரமே பெருமாளை வணங்கிய இடம். பரசுராமும் இங்கே வந்து தவம் இருந்து தங்களுடைய பாவங்களை வந்து போக்கியிருக்கிறாங்க. ஸோ பீஸ் ஆஃப் மைண்டுக்கும் வந்து இந்த கோவில் வந்து உதவும். ஸோ யாருக்கு வந்து மன நிம்மதி வேணும், திருமணம் கைகூடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து வரலாம். ஸோ இதை பற்றி இன்னும் நிறைய ஹிஸ்ட்ரிஸ் இருக்கும். ஸோ அதையும் வந்து தேடி பாருங்கள், படிங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு வியூ பாயிண்ட்டையும் வந்து காட்டுறேன். ஸோ இதான் வந்து சாம்ராஜ் நகர். இங்கே சாம்ராஜ் நகர்லேருந்து பிலிகிரி ரங்கசாமி பெட்டா. ஸோ அதுக்கு வந்து பஸ்ஸு பிடிச்சி தான் போகணும். ஸோ இதுதான் வந்து சாம்ராஜ் நகர் வந்து பஸ் ஸ்டாண்ட். வரும்போது சீட் இருக்கான்னு பார்ப்போம். ம் உட்காருறீங்களா?
கடை திறந்தான், மதியத்துக்கு மேலே திறந்தான். ஒரு ஆயிரம் ஆ போயிட்டு காட்டுக்கு போவோம். கோலம் போட்டிருக்கிறேன், இப்போ தண்ணி கட்டு. சனிக்கிழமை நைட்டு ஆயிடுச்சம்மா. போட்டு ஃபோன் பண்ணிருந்தாங்க.
நம்பர் கொடுங்க, அனுப்புகிறேன்.
ನೀವು ಇನ್ನೂ ನಲಿತೀನಿ, ನಾನು ಎಷ್ಟು ಕೊಡ್ತೀನಿ ಈಗ. ಹ್ಞೂ, ನಾನೇ ಕೊಡ್ತೀನಿ.
ಅವ್ರು ಬಿಡೋದೇ ಇಲ್ಲ, ಅದೇ
ಪುಣ್ಯ ಇಲ್ಲ ಏನೇ ಹೇಳ್ಬಿಡು, ಯಾಕಡೆ ಇನ್ಫ್ಲೂಯೆನ್ಸ್ ಏನ್ ಏನ್ ಮಾಡಿದ್ರು ಹುಟ್ಟಲ್ಲ
ಗಾಡಿ ಆಟೋ ಹತ್ತಲ್ಲ ಅಲ್ಲಿ.
ಹತ್ತುತ್ತದೆ ಅವ್ರ ಪುಣ್ಯ ಅಷ್ಟೇ.
ಬಿಡಲ್ಲ.
ಅವ್ರ ಮುಖ ನೋಡಿಲ್ಲ ನಾನು.
ம் யானை வருது.
ರಂಗಪ್ಪನ ಪೂಜೆಗೆಂದು ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಸ್ವಾಮಿ ರಂಗಪ್ಪನ ಪೂಜೆಗೆಂದು ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಹೊತ್ತು ಮೂಡಾಗ ಒಂಬಾಳಕ್ಕೆ ದೊರಾಗ ಸ್ವಾಮಿ ರಂಗಪ್ಪನ ಪೂಜೆಗೆಂದು ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಸ್ವಾಮಿ ರಂಗಪ್ಪನ ಪೂಜೆಗೆಂದು ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಮಲ್ಲಿಗೆ ಹೂವಿನಾಗ ಚೆಲೇತು ನಿಮ್ಮ ಪರುಸೆ ಚಲ್ಲಾಟಗಾರ ಮಾಯಿಕಾರ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಚಲ್ಲಾಟಗಾರ ಮಾಯಿಕಾರ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ ಚಲ್ಲಾಟಗಾರ ಬೆಳಗೆರೆ ರಂಗಪ್ಪ ಪದ ಕರ್ವಾಗಲಿ ಮಾಯಿಕಾರ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ. ಪದ ಕರ್ವಾಗಲಿ ಮಾಯಿಕಾರ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ. ರಂಗಪ್ಪನಗಿರಿಯಲೆ ಏನೇ ವೈಭೋಗ, ಉಪಾದ ಮಾಂಜೋ ಕಾವಿದಾವೋ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ. ಸಾಂಬ್ರಾಣಿ ಹೊಗೆಯೋ ಕಾವಿದಾವೋ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ. ಬಾಳ ಮುಳ್ಳಗಿದವೋ ಬಾಳೆ ಬಾಗಿದವೋ.